Hello guys, subscribe பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்பது உங்கள் GM3 Tamil guys. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Ninja's Creed game புதுசாக வந்திருக்கு guys. புதுசாக வந்துருக்குல, ஏற்கனவே இருக்குது. இந்த கேம் தான் guys நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் தாட்டி இந்த கேம் விளையாட ஆரம்பிக்கிறோம். பார்த்துருவோம் guys, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணியாச்சு. மிஷின் போயிட்டோம். ஓகே, ஸ்டார்ட் மிஷின் கொடுத்தாச்சு.
இதுக்கு மேலே
பை நோ கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் கொடுத்தாச்சு. அப்கிரேட் பண்ணிகிட்ருக்கோம். இதை முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம் கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேலே சொன்னாலும் தலையில் வயிற்று போட்டு.
நமக்கு தேவையான இன்ஃப்ளூயன்ஸில் உள்ள இது இல்லை கைஸ், அதான் ஒரு ப்ராப்ளம். பரவாயில்ல, நம்ம அடுத்தடுத்து சேர்த்துட்டு கூட இது பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் அதெல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது கைஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே வரப்போகுது, என்ன வரப்போகுது? Complete the main mission. அதாவது வந்து ஈகிளை யூஸ் பண்ணாமல் பண்ணிங்கன்னா 3வது ஸ்டார் கிடைக்குங்கிறாங்கோ. அந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ணால் ஃபஸ்ட் ஸ்டார் கிடைக்குமா? செகண்ட் ஸ்டார் வந்து வித்தவுட் அட்ராக்டிங் எனி அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கோ. பார்த்தலாம். 3 பேர் இருக்காங்களா அதில் மொத்தம். அவ்வளோதான் கைஸ், ஒருத்தர் முடிச்சாச்சு. ஒன்று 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 ஒன்று.
அவர் மிஸ் ஆகிட்டாரு, அதான் ஒரு ப்ராப்ளம். அவ்வளோதான் கேஸ், ஹெட் ஷாட் கொடுத்தாச்சு அவருக்கும். அடுத்ததான் இங்கே கீழே ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, முடிச்சிடலாம். முடிஞ்சு கேஸ், அவருக்கு சரியான ஹெட் ஷாட் கொடுத்துட்டோம். முடிஞ்சு. நம்ம இந்த மேட்ச்சில் இப்போ ஜெயிச்சாச்சு, கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 3 ஸ்டாருமே நமக்கு கொடுத்துட்டாங்க. 10 டைமண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டைமண்ட்ஸை வச்சு என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில, பார்க்கலாம் போக போக. மொத்தம் 1788 நோட் இருக்கு. ஓகே ரைட்டு, பார்த்துருவோம். டேமேஜும் ரேஞ்சும் பத்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. டேமேஜுக்கும் ரேஞ்சுக்கும் என்ன அதிகமாக தேவை? ரேஞ்ச் அதிகமாகுமா கைஸ் இதுக்கு? ஆனால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன இது கிடையாது நமக்கு. ஓகே ரைட்டு, பார்ப்போம். இதுவும் யூஸ் பண்ண முடியாது, வேலைக்கு ஆகாது. இதுவும் வேலைக்கு ஆகாது. எப்படியாவது ஒரு மேட்ச் போய் தான் கைஸ் ஆகணும், அப்போ தான் வேலைக்கு ஆகும். ஏன்னா நம்மளோட இதை வந்து கம்ப்ளீட் பண்ணோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, க்ரீன் கேப் தான் நம்ம டார்கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் காய்ஸ், க்ரீன் கேப்பை முடிச்சாச்சு. ஆஹா, வேணாம் வேணாம், 19% ஆஃப் கொடுத்தாலும் பரவாயில்ல, வேணாம். Show really if you are quiet you might never meet special offer again. கேன்சலே கொடுத்துடலாம். கேன்சல் கொடுத்துட்டு குவிட் கொடுக்கணும் போல. கொடுத்தாச்சு. 1159 நோட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு. ஆஹா, இதுக்கு இடையில ஆடு வேறு வந்துருச்சு, பரவாயில்ல, பார்ப்போம். டக்குன்னு ஓடிடுச்சு. Okay right, okay start mission கொடுத்துடலாம் காய்ஸ். இந்த டேமேஜ் பத்தலைன்னு நினைக்கிறேன், போய் அப்கிரேட் பண்ணிடலாம். டேமேஜ் 1%, 5% ஏறுமா? இது வந்து எல்லாமே இருக்குது. 10% டேமேஜ் ஏறணும்னா நம்ம கண்டிப்பாக இதான் ஏற்றி ஆகணும். மிச்சம் எதுவுமே அப்கிரேட் பண்ண முடியாது கேஸ். அடுத்த தடவை அப்கிரேட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஓகே ரைட்டு, ஸ்டார்ட் மிஷின் கொடுத்துடலாம். போயிட்டுருக்கோம். கம்ப்ளீட் the main machine சொல்லியிருக்காங்க. ஒரு ஆளை மட்டுமா ஈகிளை யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸ்டார் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சூட் கேஸ் வச்சுருக்கிறது தான் நம்மளோட டார்கெட்டாக. மாட்டிக்கினா இருக்கு.
ஓடுறாரு. ஐயோ, காட்டு கட்டு கத்துறாரு கைஸ். அடாடாடாடா, அவர் பாட்டார் போல. அதனால் நமக்கு ரீட்ரை கேட்குது, கொடுத்துடலாம். என்ன சொல்லியிருக்காங்க? Less than one person one people, ஒரு ஆளுக்கு கம்மியாக கில் பண்ணணும் போல. ஓஹோ, சூட் கேஸை வாங்க வரவன் தான் நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக எல்லாம் ஒன்றுக்கு போடாத.
அவர் தான் சூட் கேஸை வாங்க வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். மாட்டாரு. அவ்வளோதாங்க, சரியான ஹெட் ஷாட்டு போயிட்டாரு. நம்ம ஜெயிச்சிட்டோம் கைஸ். அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆயிடுச்சு மிஷினு. இது என்ன கொடுத்துருக்காங்க? 192 டைமண்ட்ஸ்க்கு இந்த கன்று கொடுக்குறாங்க. ஹைடன் வெப்பன் ஆஃப் ஏரியா 1 கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டார் மார்க்குன்னு. ஓகே ரைட்டு, திரும்ப மேட்சுக்குள்ளே போயிடலாம். இந்த வாட்டி கொஞ்சம் ஏற்றணும்னு நினைக்கிறேன். அப்கிரேடு நமக்கு தேவையான அளவுக்கு ரூபா நோட்டு இல்லை கேஸ், அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரமாக நிறையா நோட்ஸ் எடுத்துடலாம் நம்ம. ஓகே ரைட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. எங்கள் GM3 Tamil சேனலில் Rooter ஆப்பில் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ரைட்டு, நம்ம உள்ளுக்குள்ளே போயிடலாம். வேறு வழி இல்லை கேஸ், டேமேஜ் ஏற்ற முடியாது அவ்வளோவுக்கு நம்மள்கிட்ட அந்த நோட்டு இல்லை. இங்கே பாருங்க, 3 பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. மிஷினை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே ரைட்டு, 2 பேரை ஹெட்ஷாட் அடிக்க சொல்லியிருக்காங்க. 15 நிமிஷத்தில் இந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணிடலாம். 15 செகண்ட் நினைக்கிறேன். அவ்வளோதான் கேஸ், மூணாவது ஆளுக்கு ஹெட்ஷாட் கொடுத்தாச்சு. அவங்க 2 பேர் கொடுக்க சொன்னால் நம்ம 3 பேருக்கு ஹெட்ஷாட் கொடுத்துட்டோம் கேஸ். ஓகே கேஸ், பார்க்கலாம். கன்ஃபார்ம் 100 டைமண்ட் கொடுத்துருக்காங்க கேஸ் நமக்கு. Okay right, 10 diamond extra வேற போல.
அடாடா, 15 செகண்டில் பண்ண சொன்னது மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சரி காய்ஸ், இப்போ டேமேஜ் புதுசாக ஒன்று டவுன்லோட் ஆகிருக்கு. இது என்ன ஏதுன்னு தெரில காய்ஸ், போய் பார்க்கலாம். 1200 ட்வின் கிராஸ் போன் ஃபியூரி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. Kill a specific number of டார்கெட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க காய்ஸ். பண்ணிடலாம். பாருங்க, ஒரு ரெண்டு கையில் இருக்குது காய்ஸ், நீங்களே பாருங்கள். சூப்பர், ரெண்டு கையில் இருக்குது காய்ஸ். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு காய்ஸ். இதில் ஒழுங்கா அடிக்க வர மாட்டேங்குது எனக்கு தெரிஞ்சு. ரெண்டாக இருக்கனால ஒழுங்கா அடிக்க வரலன்னு நினைக்கிறேன். அதான் காய்ஸ், சரியான அடி கொடுத்தோம் அவருக்கு. கேப் போட்டிருக்கவங்களே அடிக்கணும்னு நினைக்கிறேன், அப்படி தான் நான் அடித்தேன். மொத்தம் 1320 நோட்டு கொடுத்துருக்காங்க காய்ஸ் நமக்கு. ஆஹா, இதில் ஆடு வேறு காய்ஸ் நமக்கு இடையில வந்துருச்சு. ஓகே ரைட்டு, பார்ப்போம். இந்த ஆடை முடிச்சுட்டு நம்ம திரும்ப மேட்ச்குள்ளே போயிடலாம். என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துடலாமே நம்மளும். ஓகே காய்ஸ், இதில் டேமேஜ் இந்த தாட்டி கூட்ட முடியும்னு நினைக்கிறேன். அதிகமாக டேமேஜ் வர்ற மாதிரி என்ன இருக்குதுன்னு பார்த்து அதை கொடுத்துடலாம் காய்ஸ். இதுதான் அதிக டேமேஜ் வருது. 2300 நோட்டு காய்ஸ். தர நோட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் கேட்குற நோட்டு அதிகமாக இருக்குது. ஓகே ரைட்டு, போக போக கலெக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பார்க்கலாம். தென் பவுண்ட்ரி ஹண்டர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் காய்ஸ். இது வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெட் கலர் தொப்பி போட்டிருக்கவங்க தான் போடணுமா காய்ஸ் நம்ம. அட்டா காய்ஸ் பார்த்தீங்களா, முதல் ஷாட்டு விழுகலை, second shot head shot guys, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே ரைட்டு, திரும்ப பவுண்ட்ரி ஹண்டருக்குள்ளே போய் பார்ப்போம். ரிவார்டு நிறையா கிடைக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சதில். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கலர் தொப்பி போட்டிருக்க அண்ணனை தான் நம்மளோட டார்கெட் தான். தூக்கிடலாம் காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ், பச்சை கலர் தொப்பி போட்ட அண்ணன் காலி காய்ஸ். அவர் எந்திரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு, பின்னாடி அங்கிட்ட ஒருத்தர் உட்காந்துட்டாரு. ஓகே ரைட்டு, கண்டினியூ கொடுத்துடலாம். அவர் கையாமையான்னு கத்திட்டு ஓடிட்டு இருக்காரு கைஸ். ஓகே ரைட்டு, நம்ம மெயின் மேட்ச்குள்ளே போயிடுவோம். இதில் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். புதுசாக இருக்குது. ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க அங்கே.
ஒரே ஒரு ஆரோ தான் யூஸ் பண்ணணுமா? 20 செகண்ட்ஸில் முடிக்க சொல்லியிருக்காங்க. இவர் தான் நம்ம காப்பாற்றணும் போல. யாரை காப்பாற்றணும்னு தெரியல கேஸ். டார்கெட் ப்ரொடெக்ட் மன்கீஸ் இவர் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. தூக்கிடலாம் வர. எல்லாரும் விட்டானுங்க கைஸ். இவனை தான் நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஓஹோ, டாக்டர் கோட்டு போட்டு வர்றவனை தான் நம்ம அடிக்கணுமா கைஸ்? வேற யாரையும் அடிக்கக்கூடாதான். பார்த்துருவோம் கைஸ் இந்த அடி அவனை. அவ்வளோதான் கைஸ், முடிச்சாச்சு. முதல்ல கூட நான் பார்த்தப்ப தெரியல, அவர் வித்தியாசமாக வரவும் இவர்கிட்ட துப்பாக்கி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என்னடான்னா வந்து திடீர்னு துப்பாக்கி எடுத்து சுட்டாரு அவரை. ஓகே ரைட்டு, ஆடு பார்த்துலாம் வேணாம் எதுவுமே, ஏற்கனவே ஆடாக வந்துட்டு இருக்கு இடையில. ஓகே ரைட்டு பார்த்துருவோம். இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து அபவுட்னு ஒருத்தரை ஹண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. முன்னாடி ஒரு கேங்ஸ்டர் இருக்காராம், அவரை ஹண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணியாச்சு. போயிட்டு இருக்கோங்க. சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சி நிற்கிறாரு நம்ம டார்கெட். அதான் டார்கெட் ஜோலியை முடிச்சாச்சு. பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டோம். டாடா ஆர்கன் மெச்சைன் என்னமோ பேர் போட்டிருந்தாங்க, அது சரியா புரியல. இப்போ நமக்கு என்ன தேவைன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டெபிலிட்டி அதிகப்படுத்தணுமா. நம்ம ஸ்டெபிலிட்டி எதில் அதிகமாக வருதுன்னு பார்ப்போம். முதல்ல இதில் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக வருதுன்னு நினைக்கிறேன். இதை வாங்கி விட்டுறலாம். முதல்ல அப்கிரேட் பண்ணிடலாம்னு சொல்ல, வாங்கி விடலாங்கிறத விட. என்ன காய்ஸ், இன்னும் அதே இதில் இருக்கு ஸ்டெபிலிட்டி போல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் ஏறுற மாதிரி வாங்கிடுமா கைஸ்? இன்னும் தாட்டி வாங்கியாச்சு கைஸ். இப்பயாவது ஏறிச்சா? ஓகே கைஸ், ஏறிடுச்சு, கரெக்டாக இருக்கு. சரி, உள்ளே போயிடலாம். கம்ப்ளீட் the main mission சொல்லியிருக்காங்க. Okay, first kill one people by head shot அடிக்கணுமா?
அதான் ஒரு ஆளுக்கு மேலே கொண்டாங்க. க்ரீன் பேக் பேக் போட்டு இதை நான். ஓ நோ, இல்லை ஆட் வேறு வந்துருச்சு கைஸ் இடையில. நோ நோ, பண்ணலாம். அடுத்த வாட்டி வரக்கூடிய அதாவது ஹெட்ஷாட் அடிக்க பார்ப்போம். ரெட் சூட் கேஸ் வச்சுருக்கவங்க தான் நம்ம டார்கெட்டாக. ஒரே ஒரு ஆளை தான் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஈகிள் ஐ யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ ஓகே ரைட்டு, யூஸ் பண்ண வேணாம். ரெட் கலர் சூட் கேஸ் கொண்டு யார் வராங்கன்னு பார்க்கலாம். ஓ ஓகே ரைட்டு, யூஸ் பண்ண வேணாம். ரெட் கலர் சூட் கேஸ் கொண்டு யார் வராங்கன்னு பார்க்கலாம். அதாங்க ஹெட் ஷாட்டு. அந்த ரெட் கலர் சூட் கேஸ் வச்சுருந்தவருக்கு. ஓகே ரைட்டு, பக்கத்தில் இருந்தவங்களாம் அலறின்னு ஓடுறாங்க. சாரி பாஸ், ஏன்னா ரெட் கலர் தான் எங்கள் டார்கெட், அதனால தான் அடித்தோம். இப்போ நமக்கு டேமேஜும் ரேஞ்சும் வேணுமா காய்ஸ், இந்த இதில் சொல்லியிருக்காங்க. ஓகே ரைட்டு, இதில் கூட வந்து இதை பண்ணிடலாம் காய்ஸ். அட்டா இன்னும் கொஞ்சம் பண்ண முடியுதா பார்க்கலாமா? இன்னும் ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பண்ணிடலாம் காய்ஸ். ஓகே ரைட்டு, பண்ணியாச்சு. நமக்கு தேவையான லெவலில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் கைஸ். அவ்வளோதான். நிஞ்சா குஞ்சு குஞ்சு எங்கே போயிட்டுருக்காரு கைஸ். இங்கே பாருங்க, உள் ரூம்குள்ளே வந்துட்டாரு. அதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்ம்டு மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். மிஷினை கம்ப்ளீட் பண்ணுமா? Use weapon of boons. Eagle eye use பண்ணக்கூடாதான். யாரும் சொல்கிறாங்கன்னு தெரியல கைஸ். இவரா அவரா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க கைஸ் எனக்கு தெரிஞ்சு பார்க்குறதுக்கு. அட்டடா அவர் போட்டார் கைஸ். அவர் அங்கே வந்து நின்னவர் தான் போல. ஏன்னா பார்க்குறதுக்கு எல்லாருமே ஒரே மாதிரி இருந்தாங்க கைஸ். அதான் ஒரே ஒரு ப்ராப்ளம். இங்கே வந்து ரொம்ப நேரமாக நின்று என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அங்கே போய் நின்று இது பண்ணியிருக்காரு கைஸ் அவர்.
அவ்வளோதான் கைஸ், ஹெட் ஷாட் கொடுத்துட்டோம், முடிஞ்சுச்சு. இல்லையா, அவரை தோக்கடிச்சாச்சு. நம்ம கீழே இறங்கிட்டோம். நம்மளை பார்த்து அலறி ஓடிட்டு இருக்காங்க, நம்மளே அலறி வெளியே ஓடியாந்துட்டோம் கைஸ். அதான் உண்மை. ஓகே ரைட்டு, அடுத்து போகலாமா கைஸ்? பவுண்ட்ரி கண்டர் போயிடலாமால ஒரு மேட்ச்சு. அப்போ தான் நமக்கு தேவையான இது கிடைக்கும். ப்ளூ பேக் பேக் போட்டிருக்க மேன் தான் நம்மளுடைய டார்கெட்டாங்க கைஸ். ஓகே ரைட்டு, டார்கெட்டை கரெக்டாக அடிச்சாச்சு guys. Okay right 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 right. Current viewer பார்த்துருக்கவங்க subscribe பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. கரண்ட்டில் பார்த்துட்டு இருக்க 40 பேரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ் ரூட்டர் ஆப்பில். ஓகே ரைட்டு, ஹண்டிங் லிஸ்ட் போயிடுறேன் கைஸ் நான் இன்னொரு மேட்ச்சு. ஆஹா, டேமேஜ் இல்லையா, ரேஞ்ச் இல்லையா, ஸ்டெபிலிட்டி இல்லையா, அக்யூரசி இல்லையா கைஸ். அது எல்லாத்தையுமே மேலே கொண்டு வந்துடலாம். Don't worry. அடாடாடாடா, தேவையான பணமும் இல்லையா அதுக்கு. ஓகே ரைட்டு, பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு பவுண்ட்ரி ஹண்டர் ஒரு 4-5 மேட்ச் போனால் தான் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். Man with yellow suitcase வச்சுருப்பாராம் யாரோ ஒருத்தர், அவரை தான் அடிக்கணுமா? ஆஹா, மூமெண்ட்டில் இருக்காருங்க. ஆஹா, என்ன கைஸ் ஹெட்ஷாட் போடலான்னு பார்த்தேன், இப்படி வந்துருச்சு. ஓகே ரைட்டு, ஏதோ ஒன்று. ஆனால் நமக்கு தேவை அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் கைஸ் தேவை. ஏன்னா அப்போ தான் நம்ம ஆரோ எல்லாத்தையுமே அப்கிரேட் பண்ண முடியும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, with a man red suitcase வச்சுருக்கவர் போடணுன்னு இருக்காங்க. பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ், சரியான அடி. செஸ்ட்டில் வந்துருச்சான் அடி. ஓகே ரைட்டு, 760 நோட்டு கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. நான் கூட ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஓகே ரைட்டு, இதில் என்னவா ப்ளூ கேப் போட்டிருக்கவரை அடிக்கணுமா? அவ்வளோதான் கைஸ், ஹெட்ஷாட் கொடுத்தாச்சு. அவர் ஒருத்தர் பார்த்துட்டு நிற்கிறாரு கைஸ் பக்கத்துலேயே. ஓகே ரைட்டு, 800 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க அதுக்கும். ஓகே, இன்னொரு மேட்ச் போயிடலாம். Boundary hunter white back pack போட்டிருக்காராம் ஒருத்தர். யார் சாமி அது?
மாற்றி அவரை அடிச்சிட்டேன் கைஸ். அவர் ஓடி வீட்டுக்கே போயிட்டாரு. அவர் ஓடி வீட்டுக்கே போயிட்டார் கைஸ். மாற்றி அடிச்சிட்டேன் ஆளை. அவ்வளோதான் கைஸ், கரெக்டாக அடிச்சாச்சு, முடிஞ்சுச்சு. நமக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் இந்த மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்கோம். அடாடா, ஆட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு கைஸ். ஓகே ரைட்டு, என்ன நடக்குதுன்னு பார்த்தலாம் அடுத்ததா. ஓகே ரைட்டு, போட்டுடலாமா கைஸ்? மெயின் ஸ்டோரியை போயிடலாம் கைஸ். அடுத்ததாக ஓடிக்கிட்டு இருக்கோம். என்னமோ இழுத்து விட்டோமே கைஸ், எதுக்காக அது தெரியலையே. இந்த 3 ரன்னிங் மேன் தான் நம்மளுடைய டார்கெட்டா? ஓகே ரைட்டு, 3 பேருக்குமே ஹெட்ஷாட் கொடுத்தாச்சு. 3 பேருமே நம்ம கண்ணுக்கு எதிராக வந்தாங்க கைஸ். அவங்க 3 பேருக்குமே ஹெட்ஷாட் கொடுத்தாச்சு. ஓகே ரைட்டு, பார்க்கலாம் அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ரைட்டு, கொடுத்துடலாமா கைஸ்? மெயின் ஸ்டோரியை கொடுத்துடலாம். மெயின் ஸ்டோரிக்கு தேவையான எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. நேராக கொடுத்தாச்சு. யூஏவி வெடிச்சிருச்சு கைஸ். நமக்கு இந்த மிஷின் கம்ப்ளீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 10 செகண்ட்ஸ்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க கைஸ். முடிச்சிட்டோம் நம்ம. அதனால 3 ஸ்டார் கொடுத்துட்டாங்க. 10 செகண்ட்ஸ்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க கைஸ். முடிச்சிட்டோம் நம்ம. அதனால 3 ஸ்டார் கொடுத்துட்டாங்க. இதுல ஏதோ ஒன்று பத்தலைன்னு சொல்லிட்டாங்களே. ஸ்டெபிலிட்டி பத்தலையாங்க. ஸ்டெபிலிட்டியை கூட்டிடலாம் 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 கூட்டிடலாம். ஓகே கைஸ், போதும்னு நினைக்கிறேன். போதுமா guys? Man in front of the monkey தாப்ல இருக்கான்றாங்கோ. அவர் தாப்ல யாரோ அவங்க தான் வந்து நம்ம எனிமிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த ஒயிட் கா.